முன்னாள் பிரதமருக்கே கோர்ட் வந்து சிறை தண்டனை வழங்கியிருக்கிறாங்க. அப்படி என்ன விஷயம் இந்த பிரதமர் அவர் செஞ்சிருப்பாரு? எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியிருக்கிறாங்க? என்ன விவரம், என்ன கலவரம், எந்த நாட்டுல இந்த மாதிரி நடந்திருக்கு? கோர்ட் அந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையா மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக ஒரு விஷயத்தை செய்திருக்கிறாங்க. இந்த விஷயத்தினால அந்த அந்த நாடே அதிர்ச்சியில் அடைந்திருக்கு. அப்படியே அந்த கோர்ட் வந்து அவங்களுக்கு சிறை தண்டனை வழங்கியிருக்கிறாங்க இல்லையா, அவங்க வேற இந்தியாவில் இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டும்? அடுத்து இந்தியாவுக்கு பேர் ஆபத்து வருமா, இல்ல இந்தியாவில இருந்து அங்க போராட்டம் செய்ய போறாங்களா அப்படிங்கிற ஒரு முழு விஷயத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்ம பார்த்தோம்னா தேர்தல் ஆணையர் அதிரடி கைது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஒரு நாட்டில் நடந்துச்சு. அதை பத்தி நம்ம விரிவா பேசியிருப்போம். அது சார்ந்த ஒரு ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன். இப்ப நான் ஒருத்தருக்கு வாக்களிக்கிறேன், வாக்களிச்சு அவர் தான் வெற்றி பெறுவாரு அப்படின்னு பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த எதிர்பார்ப்பே நமக்கு சரியில்லாம வேறு ஏதேனும் தீர்வு வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒரு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்கும்ல. அந்த மாதிரிதான் மக்கள் தொடர்ந்து ஒருத்தருக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஆனா வந்த ரிசல்ட் என்னமோ வேறு யாருக்கோ வந்திருக்குது. அப்படி வந்தவர் தான் நம்ம முன்னாள் பிரதமர், அதாவது பங்களாதேஷோட முன்னாள் பிரதமர் ஹசீனா. இவங்களுக்கு மக்கள் வந்து ஆதரவே கொடுக்கலையாங்க. அந்த அளவுக்கு மக்கள் விரோத ஆட்சி தான் அவங்க நடத்தி இருக்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையத்தினால, தேர்தல் ஆணைய மோசடியினாலதான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னு அம்பலப்பட்டு அங்க இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் இருவரை கைது செய்த விஷயமெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இப்ப அந்த பங்களாதேஷை ஆண்டு கொண்டிருந்த அவங்க அவாமி லீக் கட்சி தலைவரான ஹசீனா அவர்களுக்கு தான் ஒரு விஷயம் நேர்ந்திருக்கு. அந்த கோர்ட் வந்து இவங்களுக்கு சிறை தண்டனை தந்திருக்காங்க. ஏன் தந்தாங்க, எதுக்கு தந்தாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது ஐசிடி என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கிரைம்ஸ் ட்ரிபுனல் அப்படிங்கிற ஒரு கோர்ட் வந்து பங்களாதேஷ்ல இருக்கு. அவங்க தான் அவங்களுக்கு எதிராகவே அந்த கோர்ட் எதுக்குன்னா ஒரு சிறப்பு விசாரணை குழு மாதிரி அமைத்து யார் யாரெல்லாம் குற்றம் செய்யறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தண்டனை உடனடியாக வழங்கக்கூடியது தான் அந்த கோர்ட். அந்த மாதிரியான ஒரு கோர்ட்டு தான் இப்ப முன்னாள் பிரதமராக இருக்கக்கூடிய ஹசீனா அவர்களுக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை வழங்கி சிறை தண்டனையும் தந்திருக்கிறார்கள். ஏன் தந்தாங்க அப்படின்னா ஹசீனா கோர்ட்டையே அவமதிச்சிருக்கிறாங்க. ஏன் அவமதிச்சாங்க அப்படின்னு நம்ம உங்களுக்கு ஒரு கேள்வி வருது. கோர்ட்டு சொல்லக்கூடிய விஷயத்தை ஜனநாயக மக்கள் எல்லாருமே கேட்கணும். ஆனா ஒரு பிரதமராக இருந்து கொண்டே அவங்க கேட்கல அப்படிங்க கோர்ட்டு சொல்லக்கூடிய விஷயத்தை அவமதித்ததனால்தான் அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கியிருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பலராலும் போராட்டம் செய்யப்பட்டது, பல மாணவர்கள் போராடினார்கள். அதனால அவங்க ஆட்சி கலைக்கப்பட்டது. பிரதமராக இருந்து அவங்களுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. கலைக்கப்பட்டதுக்கு அப்புறமும் அந்த நாட்டில் வன்முறை தொடர்ந்து இருக்கிறது. தொடர்ந்ததுக்கெல்லாம் இவருதான் காரணமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் எழும்புது. அதெல்லாம் நம்ம பின்னாடி வரிசையா பார்ப்போம். இந்த வழக்கை யார் எடுத்து நடத்தினாங்க, என்ன தீர்ப்பு, எந்த குழு இவங்களுக்கு இந்த தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா எம்டி கோலம் மோர்டுஷா மொசுந்தர் அப்படிங்கிற நீதிபதி தலைமையிலான ஒரு மூன்று குழு அமைக்கப்பட்டிருக்குது. அந்த குழு தான் இவங்களுக்கு இந்த ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க செஞ்ச விஷயங்கள் அப்பேற்பட்ட விஷயங்கள், மக்களுக்கு எதிராக மனித குலத்துக்கு எதிராகவே பல விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கிறாங்க. சரி, அந்த கோர்ட் அவம இதுதான் முக்கியமான பாயிண்ட். அந்த கோர்ட்டை ஏன் இவங்க அவமதிச்சாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவங்க மேல ஏற்கனவே பல மோசடி வழக்கெல்லாம் இருக்குதுன்னு பலராலும் சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு பழைய மாணவர் தலைவருக்கு தலைவர்கிட்ட இவர் இந்த ஹசீனா அவர்கள் போன்ல பேசியிருக்கிறாங்க. அந்த போன்ல பேசின அந்த கால் ரெக்கார்டு ஆடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சமூக வலைதளத்துல பிரம்மாண்டமா பரவி இருக்கு. பரவிய நிலையில அந்த கோர்ட்டுக்கு இந்த விஷயம்தான் ஒரு முக்கியமான ஆதாரமா இருந்திருக்கு. இந்த ஆதாரத்தினாலதான் இவங்களுக்கு இந்த தண்டனை. சரி, அவங்க அப்படி என்னதான் பேசியிருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, என்ன பேசியிருக்கிறாங்கன்னா, என் மேல இருநூத்தி இருபத்தி ஏழு வழக்கு போட்டிருக்கிறாங்க, அப்ப அதனால எனக்கு இருநூத்தி இருபத்தி ஏழு பேரை கொல்றதுக்கான லைசன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆடியோவில் சொல்லியிருக்காங்க. இதை நாம கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம்னா இதுல என்ன சொல்றாங்க, நீங்க எப்படிடா என் மேல கேஸ் போடலாம், நீங்க போட்டா நான் உங்களை கொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அவங்க சொன்ன விஷயம் என்ன, இருநூத்தி இருபத்தி ஏழு கேஸ் இவங்க மேல இருக்கு, அப்ப இருநூத்தி இருபத்தி ஏழு பேரை கொல்ல போறேன்னா இதுல என்ன அர்த்தம் இருக்கு? நீங்க என் மேல கேஸ் போட்டா அதை கொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அர்த்தம் இருக்கு. இந்த ஆடியோ பிரம்மாண்டமா வைரலாகி இப்ப அவங்களுக்கு சிறை தண்டனை. இந்த விஷயம் இதனாலதான் கோர்ட்டை அவமதித்த காரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாதங்கள் சிறை தண்டனை சொல்லியிருக்கிறாங்க. இதனாலதான் கோர்ட் வந்து இந்த அதிகாரத்தை அவங்க மதிக்கலன்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம இப்ப ஹசீனா எங்க இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும்ல. ஏற்கனவே அவங்க இருக்கக்கூடிய ஆட்சியில இவங்க ஆட்சி மக்கள் விரோத ஆட்சின்னு சொல்லி பல மாணவர்கள் மக்கள்லாம் போராட்டம் பண்ணி ஆட்சியவே கலைச்சிட்டாங்க. அப்பவே ஆட்சி கலைச்ச உடனே நாடு கடத்தப்படுறாங்க. அப்ப எந்த நாடுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இந்தியாவுல இருக்கக்கூடிய புதுடெல்லியில தான் அவங்க இருக்கிறதா தகவல் தெரிவிக்கிறாங்க. அப்ப அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்கன்னா அங்க ஏற்கனவே அவங்க வந்து மக்கள் விரோத செயல் செய்து மக்களால் எதிர்க்கப்பட்டு இங்க வந்திருக்கிறாங்கன்னா அப்ப இங்கேயும் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல யாருக்கும் ஒரு தூண்டுகோலா இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு ஒரு ஐயமான கேள்விலாம் வருது. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியை நம்ம நினைச்சு பார்த்தோம்னா ஏற்கனவே உங்களுக்கே தெரிந்திருக்கும், பாஜக ஆட்சியில பல அநியாயங்கள், பல குற்றங்கள், பல உலக சம்பவங்கள்லாம் நடந்துட்டு வருது. அதுக்கு ஆதாரங்கள் எல்லாம் உச்ச நீதிமன்றம் தான். அவங்க தான் வெட்ட வெளிச்சமா ஒவ்வொன்றும் எடுத்துட்டு வராங்க. அவங்க அங்கிருந்து இங்க வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு யார இந்தியா தஞ்சம் கொடுத்திருக்கிறது. இப்ப இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் ஏதேனும், ஏன்னா அவங்க சிறை தண்டனை வேற கொடுத்திருக்கிறாங்க, இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் ஏதோ ஒன்று முரண்பாடு ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது மட்டும் இல்லாம இவங்க பதவி விலகிட்டாங்கல்ல, அப்பவே இவங்க மேல பல குற்றங்கள் இருக்கு. முக்கியமா மனித குலத்துக்கு எதிராக செயல்பட்ட குற்றங்கள், கொலை வழக்குகள் இவர் இவங்க மேல பதிவு செய்யப்பட்டிருக்குது. இவ்வளோ வழக்க வச்சுக்கிட்டு இவங்களை அப்ப நம்ம குற்றவாளின்னு சொல்லி ஆகணும். ஒரு குற்றவாளிக்கு ஏன் இந்தியா அடைக்கலம் கொடுத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கு. அப்ப குற்ற குற்றவாளிக்கு அடைக்கலம் கொடுக்கிறது தான் இந்தியாவா அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி வருது இல்ல. ஒரு நல்லவங்களுக்கு அவங்க எந்த விஷயமுமே செய்யல, எந்த தப்புமே செய்யல, அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறது நிதர்சனமான ஒரு நல்ல விஷயம். இந்த ஆட்சியே அப்ப குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஆட்சி தானா அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்புவாங்கல்ல, மக்கள்லாம் கேள்வி எழுப்புவாங்கல்ல. இதுல சிந்திக்கக்கூடிய விஷயம், நீங்களும் சிந்தியுங்கள். சரி, இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஒரு சிந்தனைக்குரிய விஷயமா இருந்தாலும் சீனா மனித உரிமைகள் அலுவலக ரிப்போர்ட் விட்டுருக்கு இவங்களை பத்தி. என்னன்னா, போன வருஷம் ஜூலை பதினைந்துல இருந்து ஆகஸ்ட் பதினைந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேர் கொல்லப்பட்டதா அவங்க ரிப்போர்ட் வெளியிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆட்சியில் இருக்கும்போது கொன்னாங்களா இல்ல அவங்க ஆட்சி விலகினதுக்கு அப்புறம் அதெல்லாம் நடந்துச்சா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இவங்க இருக்க அவங்க ஆட்சியில் இருக்கும்போதே பல வன்முறை நடைபெற்றிருக்கு. அவங்க ஆட்சி விலகியும் அந்த நாடு வன்முறை நாடா மாறி இருக்கு. அப்ப இதை நம்ம எதோட ஒப்பிடலாம்னா மணிப்பூர் சம்பவத்தோட நம்ம ஒப்பிடலாம். ஏன்னா மணிப்பூர்ல பாஜக ஆட்சி நடந்துச்சு, அப்பவும் மணிப்பூர்ல பல வன்முறை, பாலியல் தொல்லை, பெண்களுக்கு எதிரான செயல், இதெல்லாமே மணிப்பூர்ல நடந்துச்சு. இப்ப மணிப்பூரும் பங்களாதேஷும் ஒப்பிட்டு பார்த்தா ரெண்டுமே சரிசமமா இருக்கு. அவங்க தான் இப்ப பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவுல அடைக்கலமும் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் அங்கிருந்து இங்க ஏதோ ஒரு கனெக்ட் ஆகிற மாதிரியே இருக்கு. இதுல வேற இப்ப அடுத்து மணிப்பூர்ல மறுபடியும் பாஜக ஆட்சி அமைக்க தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. ஏன்னா குடியரசுத் தலைவருடைய ஆட்சி முடிய போகுது. இப்ப இதெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா வன்முறைக்கெல்லாம் காரணம் ஹசீனா தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில எழும்பணும், எழுப்பவும் நம்ம போறோம். ஓகே, இப்ப நம்ம ஹசீனா அவர்களை பத்தியில இந்த மாதிரியான விவாதத்துக்குள்ளான கேள்வியெல்லாம் கேட்டோம். சரி, இந்த ஐசிடி கோர்ட் இதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இன்டர்நேஷனல் கிரைம்ஸ் ட்ரிபுனல், இதோடைய விரிவாக்கம் இதுதான். சரி, ஏன் பங்களாதேஷ்ல இது ஆரம்பிக்கப்பட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தானுக்கிட்ட இருந்து பங்களாதேஷை காப்பாத்துறதுக்காக. ஏன்னா பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் ஒரு போர் போயிட்டு இருந்துச்சு. அவங்க அவங்க கிட்ட இருந்து நாங்க சுதந்திரத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோர்ட்டு அவங்க பாகிஸ்தான் மேல விசாரணை நடத்தணும், அவங்க மேல கேஸ் போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோர்ட் ஆரம்பிக்கப்பட்டாங்க. ஆரம்பித்து அந்த கோர்ட்டோடைய நடவடிக்கை என்னவாக இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பங்களாதேஷோடைய ஜமாத் இ இஸ்லாம் கட்சியோடைய ஆறு பெரிய தலைவர்களையும் முன்னாள் பிரதமராக அந்த பங்களாதேஷ்ல இதுக்கு முன்னாடி பிரதமராக இருந்த காலிதா சியா அவர்களுடைய ஒரு பெரிய தலைவரையும் தூக்கிலிட்டு தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுதான் அந்த கோர்ட்டோடைய முக்கியமான அம்சமா பார்க்கப்படக்கூடிய தீர்ப்புகள். அப்ப அந்த மாதிரியான கோர்ட் இந்தியாவிலும் இருந்தா பல குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்கல்ல. அப்ப பங்களாதேஷ்ல வன்முறை சம்பவங்கள்லாம் நடக்குது, இந்தியாவிலையும் நடக்குது. அப்ப அந்த பங்களாதேஷ்ல வன்முறை சம்பவத்துக்கெல்லாம் தீர்ப்பு கொடுக்கிற மாதிரி ஐசிடி கோர்ட் இருக்கிற மாதிரி இந்தியாவில் ஒண்ணு ஆரம்பிச்சோம்னா இப்ப பல குற்றவாளிகள் இதன் மூலமா தண்டிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அந்த கோர்ட்டு பிரதமராக இருந்தாலும் சரி, முதல்வராக இருந்தாலும் சரி, யார் குற்றவாளியா இருந்தாலும் சரி, வெளிப்படைத்தன்மையாக குற்றவாளிகளை தண்டிக்கக்கூடிய அந்த அதிகாரம், அந்த செயல் வந்து மக்களால பாராட்டப்பட்டு வருகிறது. இப்ப ஹசீனா அவர்கள் வந்து ஆட்சி விலகிட்டாங்க. இப்ப அப்புறம் யாரு பிரதமரா ஆட்சி அமைச்சிட்டு இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, தற்காலிகமாக எண்பத்து நான்கு வயதான நோபல் பரிசு பெற்றிருக்கிறாங்க. அவங்க பேரு முகமது யூனுஸ் என்று சொல்லக்கூடியவர் தான் இப்ப வந்து ஆட்சியை அமைத்து வராங்க. அப்ப இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஹசீனா அவர்கள் ஆட்சி விலகிட்டாங்க. விலகுனதுனால அடுத்து பங்களாதேஷ்ல வேற ஆட்சி மாற்றமும் நடைபெற்று வருகிறது. இதனால இதனால அவாமிக் லீக் கட்சிக்கு பின்னடைவு தானா, மேலும் பல பின்னடைவு ஏற்படுமா? இதை விட ஒரு முக்கியமான விஷயமா நம்ம என்ன பார்க்கணும்னா, அவங்க இந்தியாவுக்கு தான் நாடு கடத்தப்பட்டு வந்திருக்கிறாங்க. பங்களாதேஷ்ல ஒரு குற்றவாளியாக இருக்கக்கூடியவர் மக்கள் விரோத ஆட்சியை நடத்தினவங்களுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்திருக்கு. புதுடெல்லியில இருந்ததா தகவல்லாம் வருது. இப்ப ஆறு மாசம் சிறை தண்டனையும் கொடுத்துட்டாங்க. இந்த சிறை தண்டனைக்கு அவங்க சரண்டர் ஆவாங்களா, இல்ல இந்தியாவில இருந்துகிட்டே பங்களாதேஷுக்கு எதிரான போராட்டங்கள்லாம் நடத்த போறாங்களா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்பெல்லாம் நடத்துறாங்கன்னா இதுக்கு பின்னாடி யாரு அவங்களுக்கு பின்புலமா இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையெல்லாம் நிச்சயமா நம்ம வெளிக்கொண்டு வரணும். இதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு நம்ம சொல்லதான் வரும். அதனால தொடர்ந்து நம்மளுடைய காணொலியை பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.